பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்லுவாங்க, பூராடத்துல பிறந்தா நூலாடாதுன்னு. அதெல்லாம் வழக்கு சொல்ல ஒழிய அப்படியெல்லாம் கிடையாது. தன்னை நம்பியவங்களை என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. நம்பிக்கை அப்படிங்கறத இவங்க கிட்ட ஏறு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கடைசி வரைக்கும் அது நிற்பாங்க. அதுல எல்லாம் யார் மத்தவங்க என்ன புரளி சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சுன்னா அந்த அபிப்பிராயத்தை அவ்வளவு சீக்கிரம் மாத்திக்க மாட்டாங்க. சுக்கிர பகவானோட நட்சத்திரம் இதை பொறுத்த வரைக்குமே இவங்களை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். பெரும்பாலானவங்க வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அந்த வியாபாரத்துல எப்படி தந்திரமா செய்யணும், தொழில் தர்மங்கிறது என்ன, அதையெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. பழகினவங்களையும் அவ்வளவு சீக்கிரம் கைவிட மாட்டாங்க. ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா தயங்காம செய்யக்கூடியவங்க. அந்த உதவி செஞ்சவன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க கூட அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. போனா போட்டு அவன் செஞ்சுட்டு போறான், அவன் அனுபவிப்பான் அப்படின்னு பெரும்போக்கா விடக்கூடிய சாமர்த்தியமும் பெருந்தன்மையும் உள்ளவங்க தான் பூராட நட்சத்திரக்காரங்க. பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.